எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரத போர்ல arjunan கர்ணனை விட வீரத்துல மிகச்சிறந்த அபிமன்யோட இறப்ப முக்காலமும் அறிந்த கிருஷ்ணர் ஏன் தடுக்கலங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா கேளுங்க. இந்த வீடியோக்களை நீங்க ரெகுலரா கேட்கறதுனால உங்களையும் அறியாம உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருஷேத்திர போர்ல அர்ஜுனனும் கண்ணனும் மிகச்சிறப்பா போர் புரிந்தாலும் அவர்கள் ரெண்டு பேரையுமே மிஞ்சிய ஒரு வீரன் இருந்தாங்கன்னு சொன்னா அது 16 வயசு மட்டுமே நிரம்பிய அபிமன்யு தாங்க. விதி வசத்தாலும் கௌரவர்களோட சூழ்ச்சியாலும் அபிமன்யு தன்னோட பெரியப்பா karnan கையாலே கொல்லப்படுறாரு. முக்காலத்தையும் உணர்ந்த ஸ்ரீ கிருஷ்ணர் தன் பிரியமான மருமகன் அபிமன்யோட சாவை ஏன் தடுக்கலங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. அதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அபிமன்யுவை பத்தி சின்னதா ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு விடைக்கு போகலாம். arjunan மற்றும் கிருஷ்ணரோட சகோதரி சுபத்திரைக்கு மகனா பிறந்தவங்க தாங்க அபிமன்யு. அபிமன்யு தன் அம்மாவோட கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே கிருஷ்ணர் மூலியமா சக்கர வியூகத்தை உடைக்க அதாவது கற்றதுக்கு கத்துக்கொண்ட வீரர் அபிமன்யு தான். ஆனா அதுல இருந்து எப்படி வெளியில வரணுங்கிற வித்தைய அவர் கத்துக்கவே இல்லை. அவரோட இறப்புக்கான முக்கிய காரணமும் கடைசியில அதுவாதாங்க அமையுது. போர்ல அவ்வளோ பெரிய மனுஷங்க, அவ்வளோ பெரிய மா வீரர்கள் இருந்த போதும் நட்சத்திரங்களுக்கு இடையில ஜொலிக்கிற துருவ நட்சத்திரமா தனித்துவமா அபிமன்யு எல்லாரோட கண்ணிலையுமே பட்டாரு. போர்ல பீஷ்மரை வெல்ல பயந்த arjunan, தர்மன், பஞ்ச பாண்டவர்களை காட்டிலும் பீஷ்மரையே எதிர்த்த நின்ன மைந்தன்னு சொன்னா அது நம்ம அபிமன்யுவை தான் சொல்லணும். bhishmar மட்டும் கிடையாதுங்க, குருவான துரோணாச்சாரியாரோட ரதத்தை தன் கணை கொண்டு சிதறடிக்கிறாரு. அதே மாதிரி கௌரவர்கள்ல மூத்தவனான துரியோதனனுக்கு அரைக்குவல் விடுத்து அவரை தோற்கடிக்கவும் செய்யறாரு. இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த அபிமன்யு இளங்கன்று பயம் அறியாதுங்கிற பழமொழிக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருந்தாரு. அபிமன்யுவை சூழ்ச்சினால அதர்மமா தான் கொன்னாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த இடத்துல ஏன் கிருஷ்ணர் அமைதியா இருந்தாங்கிறது தாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியாத ஒண்ணு. முக்காலமும் உணர்ந்த திருமாலோட அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ணர் அபிமன்யோட மரணத்தை பத்தியும் முன்னாலே தெரிஞ்சுதான் இருந்தாரு. இருப்பினும் ரெண்டு காரணத்துக்காக அவரு அபிமன்யுவோட மரணத்தை தடுக்கல. முதல் காரணம், அபிமன்யு சந்திர தேவனுடைய மகனான மறுபிறவி தாங்க அபிமன்யு. அவரோட உதவிக்கு பூமிக்கு தேவைங்கிறதுனால தேவர்கள் எல்லாரும் போயிட்டு அவர்கிட்ட கேக்குறாங்க. அப்ப மகனை பிரிய விரும்பாத சந்திரதேவன் என்ன சொல்றாருன்னா, என் பையன் 16 வருஷம் மட்டும்தான் பூமியில இருக்கணுங்கிற நிபந்தனையோட மகனை பூமிக்கு அனுப்புறதுக்காக சம்மதிக்கிறாரு. அப்படி பிறந்தவர் தான் அபிமன்யு. அதனால தாங்க நம்ம கிருஷ்ணர் அந்த சந்திர தேவனுக்கு கொடுத்த வாக்கு, அதாவது அவரு 16 வருஷம் மட்டும்தான் இருப்பாருங்கிற நிபந்தனையை மீறக்கூடாதுங்கிறதுனாலதான் அபிமன்யோட மரணத்தை தடுக்காம எடைய நின்னு வேடிக்கை பாக்குறாரு. இன்னொரு காரணம், பீஷ்மரை தன் கையாலேயே கொன்னுட்டமே அப்படிங்கிற சோகத்துல இருந்த அர்ஜுனனுக்கு தன் கௌரவ சகோதரர்களை கொல்றதுக்கு மனம் வரலங்க. இனிமேலும் எந்த உயிரும் போகக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அவர் போயிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணன் அபிமன்யோட இழப்பு கண்டிப்பா அர்ஜுனனுக்கு கோபம் வர செய்யும், அதனால arjunan கௌரவர்களை வதம் செய்யறதுக்கு தயங்க மாட்டாரு அப்படின்னு எண்ணிதான் இன்னொரு காரணமா சொல்லப்படுது. அதனாலதான் உலக நன்மைக்காக தன் உயிருக்கு இணையான அபிமன்யு சாகும் போது கிருஷ்ணர் எதுவுமே செய்யாம கண்ணீரோட அமைதி காத்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.